ஐக்கிய அரபு அமீரக குடியிருப்பாளர்கள் அனைவரும் வெளிநாடுகளுக்கு பயணிக்கும் போது அசல் எமிரேட்ஸ் ஐடியை உடன் எடுத்து செல்வது அனைவரும் கடைபிடிப்பதான் என்றாலும் அதற்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. கடந்த 2022 முதல் எமிரேட்ஸ் ஐடியானது அதிகாரப்பூர்வமாக பாஸ்போர்ட்டில் உள்ள ரெசிடென்ஸ் விசா ஸ்டாம்பிங் தேவையை நீக்கியிருக்கு. அதாவது எமிரேட்ஸ் ஐடி ஒன்றே அமீரகத்தில் வசிப்பதற்கான அதிகாரப்பூர்வ சான்றா இருக்கு. மேலும் வெளிநாடுகளில் உள்ள விமான நிறுவனங்கள் மற்றும் இமிகிரேஷன் அதிகாரிகள் இது இல்லாமல் உங்களை அமீரக விமானத்தில் ஏற அனுமதிக்க மாட்டாங்க. சமீபத்தில் எமிரேட்ஸ் ஐடியை தன்னிடம் வைத்திராத இந்திய பயணிகளை விமானத்தில் பயணிக்க விடாமல் தடுத்த சம்பவம் இன்னுமே தொடர்ந்து கொண்டுதான் இருக்கு. அதேபோல் இந்த விதி நடைமுறைக்கு வந்த சமயத்தில் எமிரேட்ஸ் ஐடியை கொண்டு செல்லாததால் பலர் விமான நிலையத்தில் அதிகாரிகளால் நிறுத்தப்பட்டாங்க. அமீரக குடியிருப்பாளர்களுக்கான முக்கிய குறிப்பு: வெளிநாடு பயணம் செய்யும் போது எப்போதும் உங்கள் அசல் எமிரேட்ஸ் ஐடியை எடுத்துட்டு போங்க. புகைப்படங்கள், நகல் அல்லது உங்கள் தொலைபேசியில் உள்ள டிஜிட்டல் பதிப்பை நம்பாதீங்க. அட்டையை உங்கள் பணப்பையிலோ அல்லது பாஸ்போர்ட் ஹோல்டரிலோ வைத்திருப்பது உங்க நேரத்தையும் மன அழுத்தத்தையும் எதிர்பாராத செலவுகளையும் மிச்சப்படுத்தும். எனவே நீங்கள் அமீரக குடியிருப்பாளராக இருந்தால் உங்கள் எமிரேட்ஸ் ஐடி உங்கள் பாஸ்போர்ட்டை போலவே முக்கியமானது. அது இல்லாம நீங்க அமீரகம் திரும்ப முடியாமல் கூட போகலாம் அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.